யார் உங்க வாழ்க்கைக்கு விரோதமா எழும்பினாலும் சரி, குடும்பத்துக்கு விரோதமா எழும்பினாலும் சரி, நீங்க ரொம்ப நேசித்தவங்க உங்களை பகைத்தாலும் சரி, நே ஒண்ணு மட்டும் புரிந்து கொள்ளுங்க, உலகத்தை ஜெயித்தவர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. தாயின் கருவில உருவான நாள் முதல் கொண்டு உங்களை பேர் சொல்லி அழைத்தவர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ செய்யும் காரியங்கள் பயங்கரமா இருக்கும். அப்புறம் எங்க சூழ்நிலையை பார்த்து கலங்கணும்? அப்புறம் எங்க வருத்தப்படணும்? என் தேவன் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். உன்னுடைய எல்லா வருத்தத்துக்கும் பாரத்துக்கும் ஒரு முடிவு உண்டு, உன்னுடைய கண்ணீருக்கு முடிவு உண்டு. என் தேவன் நிச்சயமாகவே ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். ரிசீவ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வீடுகள்ல, உங்களுடைய குடும்பத்துல என் தேவன் இப்பொழுது right now in the name of Jesus.